வந்து ஃபுல்லாக ஃபாகாக இருந்தது, குளிரும் வந்து இருந்தது. அதில் எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள், நிறைய பிஞ்செல்லாம் வச்சுருந்தது.
வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெண்டைக்காய் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அங்கே பாரு, வாவ்.
மந்த்லி டெஸ்ட் அப்படின்றதுனால ஆன்சர் பேப்பரெல்லாம் கொடுத்துருவாங்கங்க.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்தாரில் எங்களோட எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே விளாக் தான் பார்க்க போகிறோம். அதோட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயம் இருக்குது. மார்னிங் விசாகன் குட்டியை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டோட கார்டனை போய் இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட கார்டன்லேயும் ஒரு ஹார்வெஸ்ட் இருக்குது. இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோ கிளியர் பண்ணலாம். இந்த வீடியோ நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா கத்தாரை பற்றி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயம்லாம் ஷேர் பண்ணிட்டு வரோம். பாருங்கள், பிடிச்சிருக்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கிளியர் பண்ணலாம்.
போன வாரம் கத்தாரில் climate பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருந்தது. ஏதோ ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருந்தது. காலையில் விசாகனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஆறு மணிக்கு வந்து இந்த மாதிரி பனிமூட்டமாக ஸ்டார்ட் ஆச்சு. நியர்பை எட்டு மணி வரைக்குமே இப்படி தாங்க இருந்தது. அதோட எல்லாருக்குமே வந்து டிரைவிங் தாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அன்றைக்கி வந்து நிறுத்தி நிறுத்தி வந்து டிரைவ் பண்ணிட்டு போனாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் என்ன வருதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக ஃபாகாக இருந்தது. குளிரும் வந்து இருந்தது. climate வந்து பார்த்திங்கன்னா சடனாக செம்ம சேஞ்சு. ஈவினிங் ஆனால் ரொம்ப சில்லு சில்லுன்னு காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட குட்டீஸ்க்கும் பார்த்திங்கன்னா கோல்டு காஃப்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் ஒஸ்ட்டாக இருந்தது கிளைமேட்டு. இது எதனால் அப்படின்னா கத்தாரில் வின்டர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி வந்து climate வந்து சேஞ்ச் ஆகும் நம்மளுக்கு. நிறைய பேர் வந்து கத்தாரில் வெயில் தான் அடிக்கும், இந்த மாதிரி வந்து குளிர் சீசன்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே குளிருமே ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்திங்கன்னா வெளியில் ஜர்க்கின் போடாமல் நம்ம போகவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து குளிர் வந்து ஸ்டார்ட் ஆகும். போன வாரம் இப்படி இருந்த கிளைமேட்டு இன்றைக்கி நார்மல் ஆயிடுச்சு. விசாகன் குட்டியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படியே ஃப்ரெண்டோட கார்டனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே வெள்ளரிக்காய் வந்து காய்ச்சிருந்தது. செம்ம அழகாக இருந்ததுங்க. நல்லா கொடியாக போயிருந்தது. அதில் எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள், நிறைய பிஞ்செல்லாம் வச்சுருந்தது. அதில் நல்லா பெருசாக காயும் வந்து எங்களுக்கு பறித்து கொடுத்தாங்க. நான் காமிக்கிறேன் அந்த காயை.
மேலே கொடி வந்து படறதுக்காண்டி நல்லா நெட்டு மாதிரி கட்டி விட்டுருந்தாங்க. அதோட நிறைய பூ வச்சுருந்தது. கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் பூங்க, அவ்வளோ அழகாக இருந்தது.
நான் இது வரைக்கும் கார்டனில் வந்து கொடி வெரைட்டி போட்டதே இல்லை. இதை பார்த்தோன்னே எனக்குமே போடணும்னு ஆசை வந்துருச்சு. அதுக்கப்புறம் சைடில் சின்னதாக ஒரு பாக்ஸில் வந்து கத்தாழையும் கொத்தமல்லியும் வச்சுருந்தாங்க. முருங்கைக்கீரை வந்து நல்லா குட்டியாக இருக்கப்பே வந்து நிறைய கீரைலாம் இருந்துச்சு. பக்கமாகவே இருந்தது. நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை இல்லையா, அப்படியே நான் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை உடச்சிட்டு வந்தாச்சு.
ஃப்ரெண்டு வீட்டு கார்டனில் நம்மளுக்கு கொடுத்த வெள்ளரிக்காய் வந்து இதுதாங்க. நல்லா எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்து இது வந்து பெருசானது வெள்ளரி பழமாக சாப்பிட்ருக்கேன். பட் இந்த மாதிரி காய் வந்துட்டு நான் வந்து சமைச்சு சாப்பிட்டதில்ல. நீங்கள் இந்த வெள்ளரிக்காயில் வந்து ஏதாவது ரெசிபி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எனக்கு வந்துட்டு நான் வெள்ளரி பழமாக இருக்குமோ இல்லைனா வந்து நான் சின்ன சின்னதாக வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா அப்படி தான் நினச்சேன். பட் இவ்வளோ பெரிய வெள்ளரிக்காய் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல. நம்ம என்ன தான் கடையில் வாங்கினாலும் நம்ம கார்டனில் விளைய வச்சு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். என்னடா வேணும்?
வெண்டைக்காய் வேணும்.
வெண்டைக்காய் வேணுமா? பறித்து தரேன். அதையும் இவ்வளோ சோகமாக கேட்குறீங்க, ஹாப்பியாக கேளுங்க. ஓகே, அம்மா பறித்து தரவா? ஓகே, வெண்டைக்காய் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
ஆஹா.
ம்
அச்சுக்கு வாஷ் பண்ணிட்டுதா.
ம் வாஷ் பண்ணிட்டேன்டா, ஈரமாக தான்டா இருக்காங்க பாரு. வெண்டைக்காய் எப்படிடா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, ஓகே. இது என்னடா வெண்டைக்காய் டான்ஸா? வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா செம்மையாக காய்ச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், எப்படி ஒரு ஆறு ஏழு வெண்டைக்காவாவது இருக்க மாட்டேக்கு. இங்கே பூ வச்சுருக்கு, இங்கேயும் வந்து காய் பிடிச்சிருக்கு, இங்கே மேலேயும் இருக்குது. ஒரு ஒரு கொத்துலேயும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வெண்டைக்காய் வந்து காய்ச்சிருக்கு. செம்ம இல்லை. இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் ஒரு வெண்டைக்காய் இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு வெண்டைக்காய் வந்து பறிச்சிட்டேன். இது வந்து ஒரு நாள் சாம்பாருக்காவது கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஏழு எட்டு வெண்டைக்காய் கிட்டே இருக்குது. எல்லாம் வெண்டைக்காவும் நல்லா பெருசாக தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு சாம்பாராவது வைக்கலாம். இதில் நிறைய இருந்துச்சுன்னா பொரியல் பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு நம்ம பொரியல்லாம் பண்ண முடியாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வெண்டைக்காய் கிடச்சிச்சு பார்த்தீங்களா? அடுத்தது இன்னும் மீதி இருக்கிறதையும் பறிச்சிருவோம். ஏன்னா நம்ம விட்டோம்னா முத்தி போயிடும். அதுக்காண்டி தான் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து வெண்டைக்காய்னா போதுங்க, ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க, பச்சையாகவே சாப்பிடுவாங்க. அதனால தான் வெண்டைக்காய் செடி தான் மெயினாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஆக்சுவலாக நான் கொஞ்சம் சீடெல்லாம் தூவி விட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே ஒரு குட்டி குட்டி செடியாக வருது. இதோ இங்கே ஒரு குட்டி செடி வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடு ஒரு குட்டி செடி இருக்குது. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துலேயே வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஷார்ட்டமாக ஏதாவது வந்துட்டு காய்கறி செடி போட்டு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெண்டைக்காய் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். டடேன். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் அவ்வளோ வெண்டைக்காய் செடி போட்டு செம்மையாக வச்சுருந்தேங்க. நான் அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன் பாருங்கள். நான் வேணால் கீழே வந்து உங்களுக்கு லிங்க் தரேன். அதில் வந்துட்டு வெண்டைக்காய் வந்துட்டு நான் முன்னாடி எவ்வளோ வச்சுருந்தேன் அப்படின்னு பாருங்கள். நான் நியர்பை வாரத்தில் வந்துட்டு கால் கிலோவுக்கு மேலே வந்துட்டு மூணு நாளைக்கு ஒருக்கா, ஆமாம் வாரத்தில் கூட கிடையாது, மூணு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு கால் கிலோ அளவுக்கு பறிப்பேன் வெண்டைக்காய். அப்படியே எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது.
அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளோட கார்டன் ஹார்வெஸ்ட். இதுதாங்க நம்ம கார்டனோட ஹார்வெஸ்ட். இன்றைக்கி நியர்பை ஒரு மூணு ஆறு ஒன்பது வெண்டைக்காய் கிட்டே கிடச்சிருக்கு. செம்ம இல்லை, சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வந்து சாம்பார் வைக்கவா இல்லை இது குட்டீஸ் அப்படியே சாப்பிட்ருவாங்களான்னு தெரியல, பார்ப்போம். இப்போ வந்து கொஞ்சம் வெளியில் போகிற ஒர்க் இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா போட் வந்து போய்கிட்டு இருக்கு. கத்தாரில் இங்கே நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு போட் வச்சுருப்பாங்க இந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம மஸ்தா சர்வீஸ் சென்டர் வந்து வந்திருக்கோங்க. எதுக்கு அப்படின்னா பிரேக் வந்து புதுசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து சர்வீஸ் சென்டரு. கார் பார்க் பண்ணிட்டு போய் வாங்கணும். பிரேக் வந்து வாங்கியாச்சு. நாங்கள் வந்து மஸ்தா கம்பெனி கார் தான் வச்சுருக்கோமா, அதனால சரின்ட்டு அங்கேயே வந்து பிரேக் வந்து வாங்கியாச்சு. அடுத்தது வந்துட்டு இதை வந்து பிரேக் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். பிரேக் மாற்றுறதுக்காக நம்ம வந்து இங்கே மெக்கானிக் ஷாப்புக்கு வந்து வந்தாச்சு. ஸோ அவங்க வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அச்சோ அங்கே பாரு, வாவ், என்ன பண்ணுறாங்கடா? மேலே பண்ணிட்டாங்களா காரை? ம் காருக்கு பிரேக் எல்லாம் மாற்றியாச்சுங்க. படம் ஒரு பெரிய வேலை வந்து முடித்த மாதிரி இருக்குது. இங்கே கார் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ்க்கே நம்ம தனியாக மந்த்லி பட்ஜெட்லேருந்து கொஞ்சம் எடுத்து வைக்கிற மாதிரி தான் இருக்கும். கார் வந்து எப்பயுமே நம்ம வந்து ஒரு கண்டிஷனாக வச்சா தான் நம்மளுக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே நேரம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் எடுத்துகிட்டு போகலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்துட்டு நம்ம ஊரில் வந்து ஆர்சி எடுப்பாங்க இல்லையா காருக்கெல்லாம், அது மாதிரி இங்கே வந்து எஸ்டி மாரான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்துட்டு ஒன் இயர்லி ஒன்ஸ் வந்து எடுக்கணும். ஸோ அப்போ வந்து எதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு வந்து இது பண்ணுவோம். அதுவும் எப்பயுமே பிரேக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம உடனே உடனே மாற்றிடுறது பெட்ரு. இவர் வந்துட்டு எப்பயுமே ஒரு சின்னதாக ஒன்று இருந்துடக்கூடாது, உடனே காருக்கு இது எல்லாமே மாற்றிடுவார். ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணி வச்சுருப்பார். ஸோ அதனால் ஒரு வேலையை இது முடிச்சாச்சு. இப்போ அடுத்து போயிட்டு சமையல் தான். என்ன லஞ்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ரைஸு தாங்க வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன். இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார் வந்து வச்சேன். ஸோ முருங்கைக்காய் சாம்பார் பொரியல் வந்து செஞ்சேன். ஸோ அதான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. அச்சு பாப்பாக்காக நான் ஊரில் வாங்கியிருந்தேன் இல்லையா உட்டன் டாய்ஸு, இப்போ வந்து அவள்கிட்ட நான் இதை வந்து கலைச்சி கொடுக்க போகிறேன். அதை சரி பண்ணி தரியா அம்மாக்கு? ஓகே கொட்டுங்க. ம் ஆ ஓகே. இப்போ எடுத்து வச்சு எடுத்து வச்சு.
குட்டீஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்தோன்னா அவங்க கொஞ்சம் வந்து க்ரியேட்டிவாக திங்க். அச்சு வந்து இது கொஞ்ச நாள் தாங்க விளையாண்டுருப்பா. அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா அவளுக்கு நல்லாவே தெரியுது, இந்த இதில் இது வரும் அது வராது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவள் பொறுக்கி எடுத்துருவா. இந்த இது வந்து இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஷேப்ஸுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக போட்டுருவா அச்சு. ஆனால் என்னென்னா இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்துட்டு விளையாட ஆரம்பிச்சிட்றா தூக்கி கடாசி. அதனால சரின்ட்டு அவள்கிட்ட ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறது இந்த ஷேப்ஸ் எல்லாம். இப்போ ஷேப்ஸ் எல்லாமே தெரியுது அச்சுக்கு. ஆ இன்னும் இதெல்லாம் இருக்கே, இது இதுவும் இருக்கே.
ஓகே.
ஆ போடுங்க. ம் சரி ஓகே வைங்க, பார்த்து வைங்க. ஆ ஏன் சரிம்மா. எவ்வளோ அழகாக வச்சிட்றா பாருங்க, பாட்டிக்கு வச்சிருவா. இதை கொடுத்தோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட அவள் பாட்டிக்கு விளையாண்டுட்டு இருப்பாங்க. எதை பற்றி இது பண்ணாமல் கலர்ஸ் எல்லாம் ஒன்றா அடுக்குவா. முடிஞ்சிச்சா? சூப்பர் அச்சு. இதில் வந்து ஒன்று ரெண்டு தொலைச்சி வச்சுருக்கா. இது ஒன்று இது ஒன்று தொலைச்சிட்டா எங்கன்னு தெரியல. ஆனால் பாருங்கள் எல்லாத்தையும் ஷேப்ஸ் வந்து கரெக்டாக போட்டா. நாங்கள் யாருமே சொல்லித்தரல, அவளாவே போட்டுட்டா.
இதுல இங்க உனக்கு உனக்கு
Very good Achu, clap. இன்னைக்கு மார்னிங்ல இருந்தே அந்த அளவுக்கு வெயிலே இல்லைங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா நாலு மணி தான் ஆகுது. எந்த அளவுக்கு இருட்டுட்டு இருக்குன்னு பாருங்கள். ஆனால் மழை பெய்கிற மாதிரி இருக்குது, பட்டு மழையே காணும். காலையிலேருந்தே இப்படி தான் இருக்குது. அச்சு அச்சு எங்கே வந்திருக்கீங்க?
பாக்குக்கு
பார்க்குக்கு வந்திருக்கீங்களா? ஈவினிங் போல். ஆனால் செம்மையாக குளிருது, அதனால சரின்ட்டு ட ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்தாச்சு இங்கே. வாங்க அச்சோ. லித்தூர் ரஞ்சிதமே.
ரஞ்சிதமே எப்படி ஆடணும்? ரஞ்சிதமே எப்படி ஆடணும்?
ராமையாவா? சூப்பர்.
நைட்டு டின்னருக்கு வந்து இட்லியும் புதினா மல்லியும் சேர்த்து சட்னியும் தான் அரைச்சிருந்தேன். ஸோ இதுதான் வந்து டின்னருக்கு எல்லாருக்கும். நாளைக்கு விசாகன் குட்டியோட ஸ்கூலில் வந்து ஆக்டிவிட்டி இருக்காங்க. அதுக்கு வந்து பேப்பர் பெட்டல்ஸும் அதுக்கப்புறம் சர்க்கிளும் ஒன்று கேட்டிருக்காங்க. மேக்ஸ் ஆக்டிவிட்டியாக மேக்ஸ் ராமானுஜம் சார் இருக்காங்களா, அவங்களோட இதுவாக வந்துட்டு இந்த பேப்பர் பெட்டல்ஸை வச்சு டிவிஷன் அதெல்லாம் சொல்லித்தர போகிறாங்களாம். இவங்க ஸ்கூலில் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, எல்லாமே வந்து நம்மளை செய்ய சொல்ல மாட்டாங்க, அவங்களே செஞ்சுருவாங்க. ஜஸ்ட் அதுக்கான மெட்டீரியல் மட்டும் தான் கேட்பாங்க. இது இது வந்து ஒரு டுவெண்ட்டி கட் அவுட்ஸ் வந்து கொடுத்துட்டு அப்புறம் ஒரு சர்க்கிள் கொடுத்தா போதும், மீதி எல்லாம் பண்ணுறதெல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்க. குட்டி எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணு,
ம்
கவுண்ட் பண்ணி சொல்ல என்ன. விசாகனுக்கு வந்துட்டு இன்றைக்கி டெஸ்ட் பேப்பர் எல்லாம் கொடுத்துட்டாங்கங்க. மேக்ஸில் எவ்வளோப்பா மார்க் நீனு?
nine
தமிழில் டென்னு.
ten
இந்த தடவை மேக்ஸிமம் வந்துட்டு நான் தாங்க சொல்லி கொடுத்தேன். மேக்ஸ் அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, தமிழ்லாம் நான் சொல்லி கொடுத்தேன். பரவாயில்ல, விசாகன் குட்டி வந்து நியர்பை ஒரு மாதம் லீவ் போட்டாலும் ஸ்கூலுக்கு படிச்சுட்டான். வந்த உடனே மந்த்லி டெஸ்ட் வச்சுட்டாங்க. ஒரு ஒன் வீக் தான் கேப்பு, அதுக்குள்ளார மந்த்லி டெஸ்ட் வந்து வச்சுட்டாங்க. மந்த்லி டெஸ்ட் அப்படின்றதுனால ஆன்சர் பேப்பரெல்லாம் கொடுத்துருவாங்கங்க. விசாகன் குட்டி பாருங்கள், டென் மார்க்ஸ் வாங்கியிருக்கான். டென் அவுட் ஆஃப் டென் வாங்கியிருக்கான். டுவெண்ட்டி வரணும்ப்பா, இருக்கா பாரு, அப்படிலாம் திரும்பி கட் பண்ணி தரேன்.
fifteen.
Fifteen தான் இருக்கா?
ம் இன்னும் ஃபைவ்.
சரி இரு, ஃபைவ் கட் பண்ணி தரேன். எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ம் என்னோட அம்மா தான் இது எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க.
ஓகே
பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு.
சூப்பர்மா, எடுத்து வைங்க. ஸ்கெட்ச் பென்னும் அதுக்கப்புறம் வந்துட்டு க்ளூவும் கேட்டிருக்காங்க, அதையும் சேர்த்து எடுத்து வச்சுருங்க.
ப்ளூ.
ஓகேவா?
ம் ஓகே.
நாளைக்கு என்ன எக்ஸாமு? நாளைக்கு என்ன டெஸ்ட் இருக்குது?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ். சரி ஓகே, ஒரு தடவை ரிவிஷன் பண்ண என்ன. லீவ்லேயே வந்துட்டு இங்கிலீஷ் வந்து படிக்க வச்சாச்சு, இன்னும் ஒரு தடவை வந்து ரிவிஷன் பண்ணால் போதும் விசாகன் குட்டி. ஓகே.
ம் ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.